Kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரை நடிகர் kamal haasan நேரில் பார்வையிட்டு ஆறுதல் கூறினார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து சிகிச்சை பெற்று வருபவர்களை நடிகர் kamalhaasan நேரில் சென்று பார்வையிட்டு வருகிறார். அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவபிரகாசம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவபிரகாசம், கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் வினிதா. கள்ளக்குறிச்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை ஐம்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் தமிழகத்தையே பெரும் பரபரப்புக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறவே கூடாது என அனைவரும் எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மேலும் நூத்தி ஐம்பது பேர் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் உயர் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் மருத்துவமனை, விழுப்புரம் மருத்துவமனையில் ஐம்பது பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களை அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் எதிர்கட்சி தலைவர்கள், நடிகர்கள் என அனைவரும் பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடிகர் kamal haasan, மக்கள் நீதி மய்யத்தின் தலைவருமான kamal haasan தற்போது பார்வையிட்டு அங்கு சிகிச்சை பெற்று வரக்கூடிய அவர்களுக்கு ஆறுதல் கூறி வருகிறார். மருத்துவர்களிடமும் நோயால் பாதிக்கப்பட்டு உள்ளவர்கள் எப்படி உள்ளார்கள், அவருக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகிறது, இவர்கள் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டு மூன்று குழந்தைகளை விட்டுவிட்டு தாயும் தந்தையும் உயிரிழந்த அந்த குடும்பம் உள்ளிட்ட பல்வேறு குடும்பங்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறி இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது என தெரிவித்து அவர்களிடம் பேச உள்ளார். அதனை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவபிரகாசம்.